إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فيا أيها الناس. இந்த இடத்திலே சமூகம் தந்திருக்கக்கூடிய எல்லாம் வல்ல சங்கைக்குரிய அல்லாஹு தாலாவை புகழ்ந்து, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவை புகழ்ந்து, ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை போற்றி புகழ்ந்ததன் பின்னால் இந்த இடத்துக்கு சமூகம் தந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், அதாவது சாதாத்துமார்கள், மௌலவிமார்கள், இன்னும் இருக்கக்கூடிய பெரியோர்கள், சிறியவர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த சலாத்தை முதல் முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது புனிதமான ஒரு நாளையின் ஷஅபான் மாதத்துடைய நடுப்பகுதியிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இதனை பற்றி ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல் குர்ஆனும் என்ன கூறுகின்றது என்பதனை நாங்கள் அறிந்திருந்த போதும் சில விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதாவது அல் குர்ஆன் கூறுகின்ற பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ஹாமீம் வல் கிதாபில் முபீன், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகத்தின் இன்னா குன்னா முன்திரீன் ஃபீஹா யுஃப்ரகு குல் அம்ரின் ஹகீம். அதாவது அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துகின்ற பொழுது ஹாமீம் வல் கிதாபில் முபீன், தெளிவான இந்த வேதத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்து கூறுகின்றான். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா, பரக்கத்து பொருந்திய ஒரு நாளையிலே இந்த குர்ஆனை நாங்கள் இறக்கி வைத்தோம் என்பதாக அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அந்த பரக்கத்து பொருந்திய இரவு எது என்கின்ற விடயத்திலே, அதாவது இந்த ஷஅபானுடைய நிஸ்ஃபாக இருந்து கொண்டிருக்கிறதா அல்ல அல்லது லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கிறதா என்பதில் சிலருக்கு சில சந்தேகங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் ஃபிக்ஹுடைய அதாவது தஃசீருடைய உலமாக்கள் கூறுகின்ற பொழுது இந்த குர்ஆன் ஆரம்பத்திலே அல்லாஹ் தஆலா முதலாவது வானத்துக்கு இறக்கி வைக்குகின்றான். பைத்துல் இஸ்ஸாவிலே இருந்து முதலாவது வானத்துக்கு இறக்கி வைக்குகின்றான். அதன் பின்னால் தான் அல்லாஹ் தஆலா அதனை உலகுக்கு இறக்கி வைக்குகின்றான். எனவே அந்த பைத்துல் இஸ்ஸாவிலே இருந்து இறக்கப்பட்ட நாளாக இந்த ஷஅபான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை தப்சீருடைய உலமாக்கள் விரிவாக எடுத்து காட்டுகின்றார்கள். அதனை அடுத்து முதன் முதலாக அல் குர்ஆன் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ற வார்த்தையை கொண்டு உலகுக்கு லைலத்துல் கத்ருடைய இரவிலே இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஆரம்பத்திலே இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், நீங்கள் ஓதுங்கள் என்ற வார்த்தையை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வந்து கூறுகின்றார்கள். இக்ரா என்று சொல்லுகின்ற பொழுதே ஓதுங்கள் என்று சொன்னவுடன் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை ஓத, பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைத்த இறைவனாகிய அல்லாஹ் தஆலாவின் திருநாமத்தை கொண்டு நீங்கள் ஓதுங்கள் என்ற அந்த வார்த்தையை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முதன் முதலாக ஹிரா குகையிலே இருக்குகின்ற பொழுது இறக்கி வைக்கின்றார்கள். அந்த குர்ஆனுடைய சம்பவத்தை கூறுகின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்ஆன் ஆயத்து இறக்கப்பட்டதன் பின்பு வீட்டுக்கு வருகின்ற பொழுது அவர்கள் அவர்களுடைய மேனி நடுக்கத்தோடு காய்ச்சலோடு வந்ததாக வரலாறுகள் கூறிக்கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அந்த குர்ஆனுடைய ஆயத்தை ஓதிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட ஒரு பயம், அல்லாஹ் தஆலாவின் பேரில் ஒரு அச்சம் இருந்ததினால்தான் அவர்களும் அந்த குர்ஆன் ஆயத்தை ஓதியவுடன் அவர்களுக்கு கூட காய்ச்சல் வந்ததாக நாங்கள் பல இடங்களிலே கேள்விப்பட்டிருக்கிறோம். என்ற போதும் அதனை இந்த இடத்திலே நான் விரிவாக கூறுவதற்கு நேரம் காண போதாத காரணத்தினால் நாங்கள் இன்றைய தினத்துடைய நிகழ்ச்சிக்கு வந்து கொண்டிருப்போம். அதாவது ஹாமீம் வல் கிதாபில் முபீன் இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா இன்னா குன்னா முன்திரீன், நிச்சயமாக இதனை கொண்டு நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். யாருக்கு எச்சரிக்கை செய்கின்றான், எதனை எச்சரிக்கை செய்கின்றான்? எச்சரிக்கை என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுக்கு அல் குர்ஆன் ஆரம்பத்திலே அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன், அல் குர்ஆனுடைய ஆரம்பம் கூறுகிறது அலிஃப் லாம் மீம் அல்லாஹு அலம் பி முராத் பிஹி, அதனுடைய அர்த்தத்தை அல்லாஹ் தஆலா அறிந்தவனாக இருந்து கொண்டிருக்கிறான். வல் கிதாபில் முபீன், தெளிவான இந்த கிதாபாகிறது. இன்னா ஹாமீம் வல் கிதாபில் முபீன் இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ ஹாமீம் அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப், இந்த வேதமாகிறது லா ரைப ஃபீஹி, அதிலே எந்த விதமான சக்கு சந்தேகமும் கிடையாது. அல் குர்ஆனுடைய ஆரம்பம்.
லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன், யாருக்கு அது நேர்வழி காட்டும்? தக்வாவுடையவர்களுக்கு அது நேர்வழி காட்டும் என்பதாக அல் குர்ஆனிலே ஆரம்பத்திலே அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். எனவே தக்வாவுடையவர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா எதனை செய்யுமாறு எங்களுக்கு ஏவி இருக்கிறானோ அந்த விடயங்களை செய்து கொண்டு எதனை செய்ய வேண்டாம் என்று தவிர்த்து நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கெல்லாம் கட்டளையிட்டிருக்கிறானோ அந்த விடயங்களை தவிர்த்து கொள்வதுதான் அல்லாஹ் தஆலாவுக்கு பயப்படுவது. எனவே அந்த விடயத்திலே தான் இங்கே அல்லாஹ் தஆலா கூறுகின்ற பொழுது இன்னா குன்னா முன்திரீன், நாங்கள் எச்சரிக்குகின்றோம், நீங்கள் செய்ய வேண்டியவைகளை செய்யாமல் செய்யக்கூடாதவைகளை செய்து கொண்டிருந்தால் பின்னால் தண்டனை இருக்கிறது என்பதனை எச்சரிக்கை செய்கிறோம் என்ற அந்த விரிவுரையைத்தான் இந்த இடத்திலே எங்களுக்கு எடுத்து காட்டப்படுகின்றது. அதே நேரத்தில் ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம், அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்றைய இரவையிலே தான் அல்லாஹ் தஆலா உலகத்திலே நடக்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் ஒரு மனிதனுடைய அதாவது வாழ்க்கை இவ்வளவு காலம் வாழப்போகிறான், இவ்வளவுதான் உணவு அந்த மனிதன் அருந்தப் போகிறான், உண்ணப் போகிறான், இவ்வளவுதான் அவன் நீர் அருந்தப் போகிறான், இந்த காலத்திலே இந்த இடத்திலே அவன் மரணிக்கப் போகிறான் என்கிற அத்தனை விடயங்களையும், அதாவது அறிவார்ந்த அத்தனை விடயங்களையும் என்று சொல்லுகின்ற பொழுது மனிதனுடைய வாழ்க்கையிலே எது எது எல்லாம் தேவையாக இருக்கிறதோ அத்தனையும் இன்றைய நாளையிலே இந்த இரவையிலே தான் அல்லாஹு தாலா தீர்மானிக்குகிறான், பதிவு செய்கின்றான். எனவேதான் இன்றைய இரவையிலே எங்களுடைய பதிவுகள் நடக்குகின்ற பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் நோம்பாளியாக இருந்து அதனை எங்களுடைய ஏட்டிலே பதிவு செய்யப்படுவதை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விரும்பி இருக்கிறார்கள். அதனால் எங்களுக்கு நீங்கள் நோன்பாளிகளாக இருந்த விதம் உங்களுடைய அந்த பட்டோலைகளிலே நீங்கள் உங்களுடைய அந்த வாழ்க்கையை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. எனவே மன்ஜா பில் ஹஸனத்தி ஃபலஹு அஸ்ரு அம்சாலிஹா, அந்த மூமின்களாகிய எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது எந்த ஒரு மனிதருக்கும் இல்லாத ஒரு அளவு நன்மைகளை அதிகரித்துக் கொடுப்பது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகளாகிய எங்களுக்கு மாத்திரம்தான். நாங்கள் ஒரு நலவு செய்துவிட்டால் அஸ்ராம் சாலிஹா பத்து நன்மைகள் எங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஒரு நன்மையான காரியத்தை செய்கின்ற பொழுது பத்து நன்மைகள் வழங்கப்படுகிறது. அதே நன்மையை ஃபி ரஜபின், ரஜபு மாதத்திலே ஒரு மனிதன் செய்வானாக இருந்தால், அதாவது சென்ற மாதம் கடைசியாக நாங்கள் முடித்திருக்கக்கூடிய மாதத்திலே ஒரு மனிதன் ஒரு நன்மையை செய்வானாக இருந்தால் பிசபீன் எழுபது நன்மைகள் அந்த மனிதனுக்கு வழங்கப்படுகிறது. அதனை அடுத்து ஷஅபான் மாதமாகிய நாங்கள் இருக்கக்கூடிய இந்த மாதத்திலே ஒரு மனிதன் அதே நன்மையை செய்வானாக இருந்தால் சபுமியத்தின் எழுநூறு நன்மைகள் அந்த மனிதனுக்கு வழங்கப்படுகிறது. இது யாருக்கு வழங்கப்படுகிறது என்று சொல்லுகின்ற பொழுது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்துகளாகிய எங்களுக்கு தான் இது வழங்கப்படுகிறது. இதே நன்மையை வரக்கூடிய ரமலானிலே ஒரு மனிதன் செய்வானாக இருந்தால் ஆயிரம் நன்மைகள் வழங்கப்படுவதாக ஹதீசுகள் எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துன் நிஸ்ஃபாகிய இந்த இரவு ஷஅபானுடைய நடுப்பகுதி வந்துவிட்டால் ஒவ்வொரு மனிதர்களும் சூமு நஹாரஹா, நீங்கள் அதனுடைய பகல் நாளையிலே நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள், பகல் பொழுதுகளிலே நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். ஃபஇன்னல்லாஹ தஆலா யன்சிலு ஃபீ ஸாலிகல் ஸாஅத்தி இலா ஸமாஇ துன்யா. அதாவது அல்லாஹ் தஆலா இன்றைய நாளையிலே என்ன செய்கின்றான் என்றால், சமா துன்யா என்று சொல்லுகின்ற பொழுது வானம், எங்களுடைய கண்களுக்கு எட்டக்கூடிய இந்த வானம் இருக்கிறதே, இந்த வானத்துக்கு அல்லாஹு தஆலா இறங்குகிறான். இறங்கி அல்லாஹு தஆலா கேட்கின்றான், யார் யாரெல்லாம் நீங்கள் பிழை பொறுக்க தேடுகின்றீர்களோ அவர்களுடைய பிழைகளை பொறுக்க நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். யார் யாரெல்லாம் உங்களுடைய தேவைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ உங்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றுகின்றேன். யார் யாரெல்லாம் உங்களுடைய ரிசுக்குகள் விஸ்தீர்ணமாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ உங்களுடைய ரிசுக்குகளை நான் விஸ்தீர்ணப்படுத்துகிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். எனவேதான் நாங்கள் நோன்பு நோற்றோம். அதே போன்று யாசின் சூறாக்களை ஓதி நாங்கள் அல்லாஹ் தஆலாவிடத்திலே எங்களுடைய ஆயுள் நீடிக்க வேண்டும் என்பதாக கேட்டோம். ஏன் யாசின் சூறாவை ஓதிவிட்டு கேட்கின்றோம்? எத்தனையோ சூறாக்கள் இருக்கின்றதே, யாசின் சூறாவை நாங்கள் எதற்காக வேண்டி ஓத வேண்டும் என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதாவது யாசின் சூரா என்று சொல்லக்கூடியது குர்ஆனுடைய இருதயமாக கல்பாக இருந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனுடைய கல்பு யாசினாக இருக்கின்றது.
காரணத்தினால் எந்த ஒரு மனிதன் யாசின் சூராவை ஓதிவிட்டு அல்லாஹு தாலாவிடத்தில் துஆ கேட்குகின்றானோ, அவனுடைய தேவைகளை கேட்குகின்றானோ, அப்பொழுது அல்லாஹு தாலா அதனை நிறைவேற்றுவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவேதான் எங்களுடைய விரத விஸ்தீர்ணத்துக்காக வேண்டியும் நீண்ட ஆயுளை எங்களுக்கு தருமாறும் எங்களுடைய பிள்ளை குட்டிகள் எங்களுடைய குடும்பத்தார்கள் நிம்மதியாக சந்தோஷமாக எங்களுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் நினைத்து நாங்கள் ஒவ்வொரு யாசினை ஓதி மூன்று யாசின்களை ஓதி தமாம் செய்கின்றோம். தமாம் செய்துவிட்டு அல்லாஹு தாலாவிடத்திலே துஆ கேட்கின்றோம், யா அல்லாஹ் எங்களுடைய விரதங்களை விஸ்தீர்ணப்படுத்தி தருவாயாக, எங்களுக்கு நீடிய ஆயுளை தந்தருள்வாயாக, அந்த ஆயுள் காலத்திலே உன்னை வணங்கி வழிபடக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்திலே எங்களையும் சேர்த்துக் கொள்வாயாக என்றெல்லாம் நாங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே துஆ கேட்கின்றோம். எனவேதான் இந்த மாதத்திலே இந்த நடுப்பகுதியிலே எங்களால் முடியுமான அளவு நாங்கள் நன்மைகளை செய்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, சென்றைய ரஜபு இருக்கிறதே, அந்த ரஜபு மாதம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், உங்களுடைய உள்ளங்களை துப்புரவு செய்து கொள்ளக்கூடிய மாதம், உங்களுடைய உடம்புகளை துப்புரவு செய்து கொள்ளக்கூடிய மாதம். சாபான் உங்களுடைய கல்வை சுத்தம் செய்து கொள்ளக்கூடிய மாதம். ரமலான் உங்களுடைய ரூஹுகளை சுத்தம் செய்து கொள்ளக்கூடிய மாதம். அதே நேரத்தில் லைலத்துல் கத்ர் இறைவனை நெருங்கக்கூடிய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது என்று தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். எனவே சென்ற மாதமாகிய ரஜபு மாதத்திலே எங்களுடைய உடம்பை நாங்கள் எவ்வாறு துப்புரவு செய்து கொள்ள வேண்டும் என்றால், பாவகாரியங்களிலே ஈடுபட்ட எங்களுடைய கைகள், கரங்கள், கால்கள், இவைகள், கண் பார்வைகள் இவ்வாறு பாவகாரியங்களில் ஈடுபட்டிருக்கிற காரணத்தினால் அவைகளை தௌபாவை கொண்டு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும், இஸ்திக்ஃபாரை கொண்டு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்றும், சஅபானாகிய இந்த மாதத்திலே எங்களுடைய கல்வை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே கல்வை எவ்வாறு சுத்தம் செய்வது, கல்வை சுத்தம் செய்கிறது எவ்வாறு என்று பார்க்கின்ற பொழுது, அலா இன்ன பிதிக்ரில்லாஹி தத்மைன்னல் குலூப், அல்லாஹ் தஆலா கூறுகின்ற பொழுது, அலா நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய கல்வி இருக்கிறதே இது அல்லாஹ் தஆலாவை திக்ர் செய்வதன் மூலமாக சாந்தி அடைகிறது என்பதாக கூறி காட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய உடம்பிலே ஒரு சதை பிண்டம் இருக்கிறது, இதா சலுஹல் சலுஹல் ஜஸது குல்லுஹு, அது சலாமத்து பெருமையாக இருந்தால் உங்களுடைய உடம்பு அத்தனையும் சலாமத்து பெறும். இதா ஃபசதத், அது ஃபசாதாகி விடுமையானால் ஃபசதத்துல் ஃபஸதத் குல்லுஹு, அதாவது உங்களுடைய அடம்பு உடம்பு அத்தனையும் ஃபசாதாகிவிடும் என்று கூறி காட்டினார்கள். நாங்கள் கல்வை சுத்தம் செய்கின்ற பொழுது எங்களுடைய உடம்பு சுத்தமான முறையிலே சரியான முறையிலே இயங்க தொடங்குகிறது. கல்பு சீரற்ற முறையிலே செயல்பட தொடங்குகின்ற பொழுது எங்களுடைய சேவைகள், அதாவது நாங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் மாற்றமாக அல்லாஹ்வுக்கு மாற்றமான முறையிலே இயங்க தொடங்கி விடுகிறது. எனவே அதாவது டாக்டர்கள் பரிசோதிக்கக்கூடிய சிலர் கூறுகின்றார்கள், எங்களுடைய இந்த கல்விலே ஒரு லட்சம் நரம்புகள் இருக்கிறதா, இந்த கல்வில ஒரு லட்சம் நரம்புகள் இருக்கிறது என்பதாக கூறி காட்டுகின்றார்கள். இந்த ஒரு லட்சம் நரம்பையும் நாங்கள் சுத்தம் செய்வதாக இருந்தால், அதாவது இன்று நாங்கள் வாகனங்கள் வைத்து ஓடக்கூடியவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறோம். மாதத்துக்கு ஒரு விடுத்தம் அதனை சேவை சென்று நாங்கள் சென்று அதனை கழுவி சுத்தப்படுத்தி அதற்கு ஒயிலெல்லாம் போட வேண்டியவைகளை போட்டு சுத்தப்படுத்துகின்றோம். அது சரியான முறையிலே ஓடுகிறது. ஆனால் எங்களுடைய உள்ளத்துக்கு நாங்கள் என்ன ஒயில் ஊற்றுகின்றோம், அதனை எவ்வாறு நாங்கள் துப்புரவு செய்கின்றோம்? ஒரு லட்சம் நரம்புகளுக்கும் ஒவ்வொரு நரம்புக்கும் ஒயில் லேசாக ஊற்றுவதாக இருந்தாலும் எத்தனை லிட்டர் ஒயில் ஊற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். பிறந்த நாளையிலே இருந்து இறக்கும் வரைக்கும் அந்த கல்பு வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதனை இயக்கக்கூடிய அல்லாஹ் எவ்வாறு இயக்குகின்றான்? தஸ்பீகளை செய்வதன் மூலம், அல்லாஹு தாலாவை ஞாபகப்படுத்துவதன் மூலம் இந்த கல்வை அல்லாஹு தாலா துப்புரவு செய்கிறான். அலா தத்மஇன்னல் குலூப், அதாவது உங்களுடைய பிதிக்ரில்லாஹ், அல்லாஹு தாலாவை ஞாபகப்படுத்துவதன் மூலம் உங்களுடைய உள்ளங்கள் துப்புரவடைகிறது என்பதாக கூறி காட்டப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுடைய உள்ளத்தை இன்றைய நாளையிலே நாங்கள் அதிகமாக திக்ருகளை செய்வதன் மூலம் முதலிலே தௌபா செய்து உடம்பை சுத்தப்படுத்திக் கொண்டு, இரண்டாவதாக திக்ருகள் போன்றவைகளை செய்து எங்களுடைய கல்வையும் துப்புரவு செய்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய லைலத்துல் கத்ருடைய இரவையிலே அல்லாஹு தாலாவை சந்திக்க எங்களுக்கு வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். அதாவது ரமலான் மாதத்திலே எங்களுடைய ரூஹும் துப்புரவாகிவிடும், உடம்பை துப்புரவாக்கி விட்டோம், கல்வை துப்புரவாக்கி விட்டோம். ரமலானிலே நோன்பு நோற்பதை கொண்டு நாங்கள் அல்லாஹு தாலாவை பயந்து அவனுக்கு அஞ்சி யாரும் காணாத அந்த நோன்பை எங்களுக்கு எங்கே இருந்தாலும் சாப்பிட முடியும், யாரும் பார்த்துக் கொள்ளாத இடத்திலே சென்று சாப்பிடலாம். ஆனால் அவைகளை எல்லாம் அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற ஒரே நியத்தோடு எந்த இடத்திலேயும் தனிமையிலே இருந்தாலும் சரி, கூட்டத்தோடு இருந்தாலும் சரி, சாப்பிடாமல் குடிக்காமல் நாங்கள் அந்த நோன்பை பிடிக்கின்ற பொழுது எங்களுடைய ரூஹ் துப்புரவடைந்து விடுகிறது. லைலத்துல் கத்ருடைய இரவு வந்துவிட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலாவை சந்திக்கக்கூடிய, எங்களுக்கு நேரடியாக அவனிடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அடைந்து கொள்ளலாம்.
இதனால் தான் ஒரு நாள் தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே கூறி காட்டப்படுகிறது, அவர்கள் இந்த லைலத்துல் நிஸ்ஃபுடைய இரவையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வருகின்றார்கள். வந்து கூறுகின்றார்கள், யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மதே, நீங்கள் என்ன செய்யுங்கள், யா முஹம்மத் ஹாதிஹி லைலத்து லைலத்துல் துஃப்தஹு ஃபீஹா அப்வாபுஸ் ஸமா, இன்றைய இரவு இருக்கிறதே, இந்த நாளையிலே அல்லாஹ் தஆலா வானத்துடைய கதவுகளை திறக்குகின்றான், வ அப்வாப ரஹ்ம, ரஹ்மத்துடைய கதவுகளையும் திறக்குகின்றான். எனவே நீங்கள் என்ன செய்யுங்கள், கும் ஃபஸல்லி, நீங்கள் எழுந்து அல்லாஹ் தஆலாவை தொழுது கொள்ளுங்கள். அதனை பிறகு வர்ஃபஅ ரஅஸக வ யதக இலஸ் ஸமா, நீங்கள் உங்களுடைய கரங்களையும் தலையையும் உயர்த்தி அல்லாஹ் தஆலாவிடத்திலே கையேந்தி துஆ செய்து கொள்ளுங்கள் என்பதாக ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறுகின்றார்கள். இதனை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபகுல்து யா ஜிப்ராயில், நான் கேட்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஜிப்ராயிலே, நீங்கள் இந்த நாளை மஹாதல் இந்த நாள் இந்த இரவு என்ன பாக்கியம் இருக்குகிறது, என்ன இரவு என்று கேட்டார்கள். ஃபகால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் லைலத்துன் துஃப்தஹு ஃபீஹா, இந்த இரவாகிறது இன்றைய நாளையிலே ஸலாசு மிஅத்தி பாபின் மினர் ரஹ்ம, ரஹ்மத்திலிருந்து முன்னூறு கதவுகள் திறக்கப்படுகிறது. அந்த முன்னூறு கதவுகளையும் திறந்து விட்டால் அல்லாஹ் தஆலா எல்லா மனிதர்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடுகிறான். யாரை தவிர? அல்லாஹ் தஆலாவை இணை வைக்காதவர்களை தவிர மற்ற அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து விடுகிறான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அதே நேரத்திலே இன்னும் சிலரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட மாட்டாது என்பதை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றார்கள். அதாவது சூனியம் செய்யக்கூடியவர்கள் மற்றவருடைய வாழ்க்கையை நாசப்படுத்துவதற்காக வேண்டி, அல்லது ஒரு மனிதன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதனை கண்டு பொறாமைப்பட்டு இவ்வாறு ஒரு மனிதனின் பேரிலே பொறாமை ஏற்படுவதன் மூலமாக சூனியம் செய்யக்கூடிய மனிதர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டாது. அதே போன்று காஹின், அடுத்த மனிதர்களை பற்றி புறம் பேசி அவர்களுடைய தேவையில்லாத வார்த்தைகளை, சிறான வார்த்தைகளை எல்லாம் மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, அவ்விதமான மனிதருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட மாட்டாது. முசாஹினின், இன்னும் அல்லாஹு தாலாவுடைய கோபத்துக்கு ஆளானவர்கள் அவர்களுடைய பாவத்தையும் மன்னிக்கப்பட மாட்டாது. அதே நேரத்தில் யார் யாரெல்லாம் குடிகாரர்களாக மதுவை அருந்தக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்களோ, விடுபடாமல் அதனை குடித்துக் கொண்டே அவர்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட மாட்டாது. அதை அதன் பிறகு கூறினார்கள், முசீரன் அலல் தினா, தினாவிலே அதிகமாக ஈடுபட்டுக் கொண்டே இருக்கக்கூடியவர்கள் இவர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட மாட்டாது. ஆக்கிலு ரிபா, இன்னும் வட்டி சாப்பிடக்கூடியவர்களுடைய பாவம் மன்னிக்கப்பட மாட்டாது. அதே நேரத்தில் குடும்ப உறவை துண்டித்து நடக்கக்கூடியவர்கள், குடும்பத்திலே ஒவ்வொரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி ஒருவருக்கொருவர் பேசாமல் கதைக்காமல் அவர்களுக்கிடையிலே துண்டிப்பை ஏற்படுத்தக்கூடியவர்களுடைய பாவங்களையும் மன்னிக்கப்பட மாட்டாது. எது வரைக்கும் என்று சொன்னால், அவர்கள் அதனை விட்டுவிட்டு, அவர்கள் அவ்வாறு செய்யக்கூடிய பாவங்களை விட்டுவிட்டு தௌபா செய்யாத வரைக்கும் அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான் என்று ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறினார்கள். இதனை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே இருந்து எழும்பி சென்று அவர்கள் தொழுகைக்காக வேண்டி தொழுகையை ஆரம்பித்தார்கள். தக்பீரை கட்டி சுஜூதுக்கு செல்லுகின்றார்கள். சுஜூதுக்கு சென்றவுடன் தேம்பி தேம்பி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் அந்த இடத்திலே அல்லாஹ் தஆலாவிடத்திலே துஆ கேட்கின்றார்கள். எவ்வாறு கேட்கின்றார்கள்? அல்லாஹும்ம, என்னுடைய நாயனே, அதாவது அவர்கள் அல்லாஹ் தஆலாவிடத்திலே துஆ கேட்கின்ற பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் உகூபதிக இகாபிக, அதாவது யா அல்லாஹ் உன்னுடைய பாவங்களை விட்டும் நான் மன்னிப்பு தேடுகின்றேன், பாதுகாவல் தேடுகின்றேன். வசுஹதிக, உன்னுடைய கோபம் ஏற்படாமல் இருப்பதற்காக வேண்டியும் உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கின்றேன். வலா ஊசி சனான் அலைக அந்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக், யா அல்லாஹ் உன்னை புகழுகின்ற விஷயத்திலே உன்னுடைய புகழை எங்களால் புகழ்ந்து முடித்துக் கொள்ள முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. எவ்வாறு என்று சொன்னால், நீ உன்னுடைய நஃப்ஸை புகழுகின்றாயே, அவ்விதமாக புகழ்வதற்கு எங்களுடைய புகழ் மட்டற்றதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, அவர்களே வலக்கல் ஹம்து, உனக்கே எல்லா புகழும் என்று கூறி அல்லாஹ் தஆலாவிடத்திலே துஆ கேட்கின்றார்கள். எனவே இந்த விடயத்திலே நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவர்கள் என்ன செய்தார்கள்? இதனை கேட்டவுடன் ஃபஸல்லி, முதலாவதாக தொழத் தொடங்கி விட்டார்கள். தொழுகையிலே தான் அல்லாஹ் தஆலாவிடத்திலே அவர்கள் துஆ பிரார்த்தனை செய்தார்கள். எனவே நாங்கள் இன்று தொழுகையிலே பொடுபோக்காக இருந்து கொண்டு தொழுகைக்கு வராமல், தொழுகையிலே வாங்கு சத்தம் காதில் கேட்டும் அதனை நாங்கள் நிறைவேற்றாமல் நாங்கள் எந்த அமலை செய்வதன் மூலமும் எங்களுக்கு சரியான ஒரு பலனை அடைந்து கொள்ள முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன உடனே அவர்களுக்கு இரண்டு கரங்களையும் அல்லாஹ் தஆலாவிடத்தில் உயர்த்தி அவர்கள் அல்லாஹ் தஆலாவிடத்திலே துஆ கேட்டிருந்தால் கூட அல்லாஹ் தஆலா கபூல் செய்திருப்பான். இருந்தாலும் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சொல்லை கேட்டவுடன் அவர்கள் தொழுகையை ஆரம்பித்தார்கள். தொழுகையிலே அவர்கள் சுஜூது செய்கின்ற அந்த நிலைமையிலே தான் அழுது அல்லாஹ் தஆலாவிடத்திலே துஆ கேட்டிருக்கிறார்கள். எனவே இந்த இடத்திலே நாங்கள் எப்பொழுதும் நினைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம், எல்லா நாட்களிலேயும் அதாவது சிறந்த நாளாக சில நாட்களை அல்லாஹ் தஆலா ஏற்பாடு பண்ணி அந்த நாளையிலே அதிகமான நன்மைகளை தரக்கூடிய விதத்திலே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகளை சிறப்புப்படுத்தி எங்களை எல்லாம் அந்த அமல்களை செய்வதன் மூலம் எழுநூறு நன்மைகள் வரையிலையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இது இருப்பதாக எங்களுக்கு காண்பித்து தந்து, வரக்கூடிய ரமலானிலே நல்ல அமல்களை செய்வதன் மூலம் ஒரு ஆயிரம் நன்மைகளை, ஒரு நன்மைகளை செய்வதன் மூலம் ஆயிரம் நன்மைகள் எங்களுக்கு வழங்கப்படுகின்றது என்றெல்லாம் எங்களுக்கு கூறி காண்பித்து தந்திருந்தோம். நாங்கள் உதாசீனமாக தொழுகையை விட்டுவிட்டு எதனை செய்தாலும் நிச்சயமாக எங்களுக்கு அந்த சிறப்பை அடைந்து கொள்வதற்கு முடியாமல் போய்விடும். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே தொழுகையை சரியான முறையிலே தொழுது எல்லா விடயங்களையும் அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்வதோடு கேட்பதற்கு முன்பதாக அல்லாஹு தாலாவை வணங்கி அவனுக்கு சுஜூது செய்து அவனிடத்திலே எங்களுடைய தேவைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பிழைகளை மன்னித்து விடுவாயா. எங்கள் தாய் தந்தையர்களுடைய பிழைகளை மன்னித்து அருள்வாயா. எங்கள் உஸ்தாதுமார்களுடைய பிழைகளை மன்னித்து விடுவாயா. யா அல்லாஹ், புனிதமான நிஸ்ஃபு ஷஅபானிலே இருந்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், இன்றைய நாளையிலே கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் நீ கபூல் செய்ய காத்துக் கொண்டிருக்கிறாய். எனவே யா அல்லாஹ், அந்த துஆக்களை கேட்பதற்கு முன்பதாக உன்னை வழிபட்டு உனக்கு சுஜூது செய்து எங்களுக்கு தேவைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயா. யா அல்லாஹ், இன்றைய நாள் இரவையை நாங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக எங்களுக்கு செய்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு தைரியத்தையும் சந்தோஷத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயா. இந்த இடத்திலே குழுமி நாங்கள் இருந்து உன்னிடத்திலே யாசீன் சூறாக்களை ஓதி உன்னை திக்ரு செய்து வழிபட்டு இன்று நாங்கள் கையேந்தி நிற்கின்றோம். யா அல்லாஹ், இந்த சிறுவர்கள், இந்த இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள், இதனை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் அனைவருடைய பாவங்களையும் இன்றைய நாளையுடைய சிறப்பை கொண்டு மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உடம்புகளை நீ துப்புரவாக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கல்புகளை நாங்கள் செய்த திக்ருகளை கொண்டு துப்புரவாக்கி விடுவாயாக. பின்னால் வரக்கூடிய நாளையிலே எங்களுடைய ரூஹுகளை துப்புரவு செய்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. லைலத்துல் கத்ருடைய இரவையிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சேர்ந்து அல்லாஹ் தஆலாவுடைய சன்னிதானத்தை நாங்கள் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதன் முதலிலே சொர்க்கத்திலே இறங்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், அந்த சொர்க்கத்திலே அவர்கள் இறங்குகின்ற பொழுது அவர்களோடு சேர்ந்து இறங்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்கிடுவாயாக. யார் யாரெல்லாம் இதனை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய தாய் தந்தையர்கள் அனைவருக்கும் இந்த நசீபை கொடுத்துடுவாயாக. யா அல்லாஹ், இந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய தாய் தந்தையர்கள் எல்லாம் மரணித்து யார் யாரெல்லாம் கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கபரையும் ஒளிமயமே ஏற்படுத்திடுவாயாக, ஒளிமயமாக்கிடுவாயாக. அவர்களுடைய கபர்களை விஸ்தீர்ணப்படுத்திடுவாயாக. யா அல்லாஹ், அவர்கள் அதாபுடைய நிலைமையிலே இருந்து விட்டால் அதாபை நீக்கிடுவாயாக. அவர்கள் சந்தோஷமாக இருந்து விட்டால் சொர்க்கத்துடைய வாடையை நுகரக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கும் எங்களுக்கும் நசீபாக்கிடுவாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحم والدينا رب مصائبنا رب أساتذتنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.